ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலான் நவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம இருக்கக்கூடிய காலகட்டத்துல பார்த்தோம்னா, எந்த ஒரு நபரை சந்தித்தாலும், ஒரு பெரியவர்கள் இல்ல அரசியல்வாதிகள் இல்ல பெரிய பதவியில் உள்ளவர்கள் சந்திச்சா என்ன பண்றோம்? ஒரு புகைப்படத்தை எடுத்துக்கிறோம், அதை சமூக ஊடகங்களில் பகிர்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தா நமக்கு பெருமை, இவாளெல்லாம் எனக்கு தெரியும், இவா கூட நான் பழகுறேன், இவா கூட நான் பேசுறேன் அப்படிங்கிற அந்த பெருமை. சாதாரண இந்த லௌகிக்கத்தில இருக்கக்கூடிய நபர்களை சந்திக்கும் போதே நமக்கு பெருமை ஏற்படுகிறது. அவர்களுடன் நாம பேசினா அதுல நமக்கு பெருமை. ஆனா பெருமாளே நம்மிடம் பேசினார், perumal நம்மிடம் பேச முடியுமா? பேசினாரா, பேசியிருக்காரா அப்படின்னு பார்த்தா ஆம், சரித்திரங்கள் சொல்லுகின்றன. நம்மளுடைய வைணவத்தில் திவ்ய தேசங்களில் முதலான திவ்ய தேசம் திருவரங்கம். இந்த திருவரங்கத்தில் எம்பெருமான் அர்ச்சாமூர்த்தியில் எழுந்தருளி இருக்கின்றார். அர்ச்சாமூர்த்தியில இருக்கக்கூடிய பெருமான் அந்த அர்ச்சாவதாரத்தை, அந்த அர்ச்சாமூர்த்தியை குலைத்து கொண்டு பேசுவாரா? திருவரங்கத்தில் பேசினார். அங்க விளக்கு போட்டுட்டு இருந்தான் ஒருத்தன், திருவிளக்கு பிச்சன் ஒருத்தன் இருந்தான். அவனோட வேலையே என்ன? ஒவ்வொரு நாளும் திருவிளக்கு ஏற்றுவது. அந்த மாதிரி ஒரு நாள் விளக்கு ஏத்திட்டு அங்க கூட்டம் இல்லையே அப்படின்னு வாசப்படியில நின்றுட்டு இருக்கான். ஒரு பெரிய உருவம் அவனுக்கு பின்னாடி வந்து தோல்ல கை வச்சுட்டு இடிச்சுட்டு வெளியில நடக்கக்கூடிய உபன்யாசத்தை பார்த்துட்டு கேட்கறதான். திரும்பி பார்த்தான் திருவிளக்கு பிச்சன், யாரா அது இந்த நாளில இந்த மாதிரி நம்மளை இடிச்சுட்டு பின்னாடி வந்து யாரோ நிக்கிறாளே அப்படின்னு திரும்பி பார்த்தான். பார்த்தா பெரியபுரம் நம்பெருமாள் நின்றுட்டு இருக்கார். உடனே திரும்பி சொன்னார் அரங்கநாதரை பார்த்து, என்ன சுவாமி இது, நீங்க அர்ச்சாமூர்த்தியில இருக்க வேண்டியவா, படுத்துட்டு இருக்க வேண்டியவா, நீங்க இதே மாதிரி எழுந்து நிக்கிறீங்களே அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல நம்பிள்ளையோட காலக்ஷேபம் நடந்துட்டு இருக்கு, எல்லாரும் அங்க இருக்கா, நானும் கேட்கலாம் அப்படின்னு வந்தேன் அப்படின்னாரு. அதெல்லாம் முடியாது முடியாது, நீங்க படுத்துட்டு தான் ஆகணும், அர்ச்சாமூர்த்தினா இப்படிதான் இருக்கணும்னு அவன் என்ன பண்ணான், திருவிளக்கு பிச்சன் எம்பெருமானை படுக்க வைத்து விட்டான் அப்படிங்கிறது சரித்திரங்கள் காட்டுகின்றது. அவனுக்கு கிடைத்த வாய்ப்பு எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கும்? எம்பெருமானிடம் பேசக்கூடிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பு அந்த திருவிளக்கு பிச்சனுக்கு கிட்டியது. அந்த மாதிரி thirumala, திருமலையில் எம்பெருமான் எழுந்தருளி இருக்கின்றான் ஸ்ரீனிவாசனாக. அந்த ஸ்ரீனிவாசன் பேசினான். யாரிடம் பேசினான்னா, தொண்டமான் சக்கரவர்த்தி அப்படின்னு ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா என்ன பண்ணார், ராஜானாவே பிரஜைகளை பாதுகாக்கக்கூடியவர்.
ஒரு வயோதிகர் தன்னுடைய வெளியில நான் போயிட்டு வரணும், கங்கைக்கெல்லாம் காசிக்கெல்லாம் போயிட்டு வரணும், வெளியில போகணுன்றதுக்காக தன்னுடைய குடும்பத்தை அவரிடம் ஒப்படைத்து விட்டு செல்கின்றார். அப்படி போகும்போது இவர் ராஜா தானே, இவர் அந்த குடும்பத்தை நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றார். சொல்லும்போது அவர் சென்றவர், யாத்திரைக்கு சென்றவர் திரும்பி வந்தார். வந்ததுக்கு அப்புறம் எங்க என்னுடைய குடும்பம் எங்கன்னு கேட்கும்போது அப்பதான் அந்த ராஜாவுக்கு கா ஞாபகம் வருது, பார்க்க சொன்னமே, யார்கிட்டயோ சொன்னமே அப்படின்னு. சொன்னவர்களும் மறந்து விட்டார்கள். மறந்துடவே ஒரு அறையில தங்க வச்சிருக்கா. ஆனா சாதாரணமா அவளுக்கு கொடுக்க வேண்டிய உணவுகள்லாம் கொடுக்கவே இல்லை. உணவு தண்ணி எதுவும் இல்லை. என்ன பண்ண, அந்த குடும்பமே மாண்டு விட்டது. தொண்டமான் சக்கரவர்த்திக்கு ரொம்ப பயமாயிடுத்து. என் எப்படி இந்த அந்தணரிடம் நாம் எப்படி சொல்லுவது இதை அப்படின்னு பயந்தார். இல்ல இல்ல இப்படிலாம் சொல்லக்கூடாது, நமக்கு பெருமான் இருக்கார், நம்ம வந்து ஸ்ரீனிவாசனை போய் அவனை அவனோட கா காலில் வந்து விழுவோம், விழுந்தோம்னா அவன் பார்த்துப்பான் எல்லாம் அப்படின்ற அந்த அதீத நம்பிக்கை. என்ன பண்ணார், அவர்கிட்ட நீங்க நாளைக்கு வாங்கோ, அவ எல்லாம் thirumala யாத்திரைக்கு போயிருக்கா, நீங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அவரை அனுப்பிச்சிட்டு எம்பெருமானிடம் ஓடினார். அவர் காலில் விழுந்தார், கண்ணீர் விட்டார். எம்பெருமான் பேசினான். அங்க மலையப்பன் பேசினான் தொண்டைமான் சக்கரவர்த்தியிடம். என்ன சொன்னான், இந்தா தீர்த்தம் எடுத்துன்னு போ, இந்த தீர்த்தத்தை எடுத்துன்னு போய் அவ அந்த சரீரங்கள் மேல தடி தெளிச்சனா அவ உயிர் பெத்து வந்துருவா அப்படின்னு சொல்லி அவனுடைய தீர்த்தத்தை அந்த தொண்டமான் சக்கரவர்த்திக்கு கொடுக்க, அந்த தீர்த்தத்தை எடுத்து வந்து அந்த அறையில் இருந்த அந்த பிணங்கள் மீது தெளிக்கிறான் தொண்டமான் சக்கரவர்த்தி. அவர்கள் உயிர் பெற்று எழுந்தனர். எந்தோ பாக்கியம், எம்பெருமானிடம் பேசக்கூடிய பாக்கியம், எம்பெருமான் மூலமாக அவனுடைய குற்றத்தையே துடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்பட்டது அந்த தொண்டமான் சக்கரவர்த்தி. அந்த மாதிரி பாக்கியம் யாருக்குன்னா ஏற்படுமா அப்படின்னு பார்த்தா ரொம்பவே கடினம். அர்ச்சாமூர்த்தியாக இருந்த kanchi devaperumal பேசினார். எல்லாருக்கும் தெரிஞ்ச சரித்திரம். திருக்கச்சி நம்பிகள் அப்படிங்கிற மகாச்சாரியர் சென்னைக்கு அருகில் உள்ள பூவிருந்தவல்லியில தான் அவர் அவதாரம் பண்றார். அப்படிப்பட்ட அந்த மகாச்சாரியர் வைசியகுலத்தில் அவதரிக்கின்றார். என்ன பண்றார், வைசியகுலத்தில் அவருடைய திருத்தந்தையார் கொஞ்சம் பணம் எல்லாம் கொடுத்து நல்லா பொருள்லாம் சேர்க்கணும், நீ வாணிபம்லாம் பண்ணு அப்படின்னு கொடுக்குறார். ஆனா இவர் என்ன பண்றார், இவர் எல்லாத்தையுமே செலவு பண்ணிடுறார். செலவு பண்ணிட்டு அது எதுவுமே இல்லை, இருக்கிறது எல்லாத்தையும் கைங்கரியங்களில ஈடுபடுத்திடுறார். அவரோட அப்பா கேட்கிறா, என்ன இது, இந்த பொருள் எல்லாத்தையும் வீணடிச்சிட்டியே அப்படின்னு. அதனால என்ன பண்றார், கோச்செண்டு அவர் வந்து திருவரங்கத்தை அடைகின்றார். யார்? திருக்கச்சி நம்பிகள் திருவரங்கத்தை அடைந்து ஆளவந்தாருக்கு கீழே கொஞ்ச நாள் இருந்து கைங்கரியங்களை செய்கின்றார்.
பிறகு aalavandhar அவரோட ஆச்சாரிய அனுகிரகத்தோட எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆலவட்ட கைங்கரியங்கள் பண்ணலாம், விசிறக்கூடிய கைங்கரியம் பண்ண வேணும் அப்படின்னு நம்பெருமாளை முதல்ல பார்த்து கேட்கிறார். ஆஹா, இங்க ரெண்டு பக்கமும் காவிரி ஓடுறது, ஏற்கனவே எனக்கு வந்து குளிராதான் இருக்கு, இங்க எல்லாம் நீ வீச வேண்டாம் அப்படின்னுறார். சரி திருமலையப்பனை கேட்போம் அப்படின்ட்டு திருமலையப்பனை கேட்டா, ஆஹா இங்க ஏற்கனவே மலை பிரதேசம், இங்க ஒரே குளிரு, இந்த இடத்துல நீ எதுக்கு விசிறணும், வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு. சரி நமக்கு இருக்கக்கூடியவர் devaperumal அப்படின்ற முடிவோட தேவப்பெருமாளை கேட்கிறார். devaperumal அக்னியிலிருந்து வரார், ஹோமகுண்டத்திலிருந்து வந்தக்கூடிய ஒரு சூடான இடத்துல இருந்து வந்ததுனால அவருக்கு வீசுவதுதான் சரின்னு devaperumal கிட்ட கேட்க அவரும் சரி என்கின்றார். வரம் தரக்கூடியவர் அல்லவா devaperumal, எதை கேட்டாலும் கொடுத்துருவார். திருக்கச்சி நம்பிகள் ஆலவட்ட கைங்கரியம் கேட்கும் போது சரி அப்படின்னு அவரும் ஒத்துக்கொள்கின்றார். இது தினம் தினம் நடக்கின்றது. எப்போ தினமும் திருக்கச்சி நம்பிகள் ஆலவட்ட கைங்கரியம் பண்ணுவார். perumal அவர் கூட பேசிட்டே இருப்பார். எந்த பாக்கியம், தினமும் நாட்டு நடப்புகளை பத்தி திருக்கச்சி நம்பிகளும் உரையாடுவார் devaperumal. kanchi devaperumal திருக்கச்சி நம்பிகளிடம் உரையாடுவார். அப்படிப்பட்ட பேரு அவருக்கு கிடைச்சது. சரி, பேசினார், இவர் வீசினார், அதெல்லாம் சரி, அதனால என்ன உபயோகம் எதனா இருந்ததா அப்படின்னு பார்க்கும்போது பகவத் ramanujar அவருக்கு ஏற்பட்ட சந்தேகங்களை கூட யார் தீர்த்து வச்சா அப்படின்னு பார்த்தா திருக்கச்சி நம்பிகள் தான் தீர்த்து வச்சார். perumal கிட்ட கேட்டு, kanchi devaperumal கிட்ட கேட்க சொல்லி தன்னுடைய சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு பகவத் ramanujar திருக்கச்சி நம்பிகளிடம் சொல்லுகின்றார். அவர் சொல்லும்போது பாருங்கோ, எந்த சந்தேகம் எதுல சந்தேகம் அப்படின்றது எதையுமே சொல்லல. சரி அப்படின்றார் திருக்கச்சி நம்பிகளும். அடுத்த நாள் ஆலவட்ட கைங்கரியம் தொடர்றது. ஆலவட்ட கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கும்போது perumal கேட்கிறார், என்ன நம்பிகளே, உமது ஏதோ கேட்கணும் போல தோன்றதே உமது முகத்தை பார்க்கும் போது அப்படின்னு பெருமான் கேட்கின்றார். ஆமா, ramanujar இருக்காரோ இல்லையோ? ஆமா ramanujar, சொல்லு என்ன அவருக்கு என்ன? அவருக்கு ஏதோ சந்தேகமா அப்படின்னார். ஓ சந்தேகமா அப்படின்னு சொன்ன உடனே நான் அதை தீர்த்து வைக்கிறேன் அப்படின்ட்டு ஆறு வார்த்தைகளை எம்பெருமான் திருக்கச்சி நம்பிகளுக்கு உரைக்கின்றார். அது என்ன அந்த ஆறு வார்த்தைகள்னு பார்த்தா, பரம்பொருள் யார்? அதுக்கு சொல்றார், நாமே பரம்பொருள். ஜீவ பரபேதமே உண்மை, அது ரெண்டாவது. மூணாவது பிரபத்தி, பிரபத்தியே பேற்றுக்கு மேலான உபாயம். நான்காவது இந்த உபாயத்தை பற்றியவனுக்கு சரீர முடிவில் மோட்சம் சித்தம் அப்படிங்கிறது நாலாவது. அஞ்சாவது அந்திம ஸ்மிருதின்ற அது வேண்டவே வேண்டாம், இப்போ உடம்பெல்லாம் ஆரோக்கியமா இருக்கும் போதே நீ வந்து என்ன நினைச்சா போதும், அந்திம ஸ்மிருதின்றது அவசியம் இல்லை அப்படின்றத சொல்லி, ஆறாவதா பூர்ணாச்சாரியரை பெரிய நம்பிகளை ஆச்சரிக்கணும் அப்படிங்கிற இந்த ஆறு வார்த்தைகளை எம்பெருமான் திருக்கச்சி நம்பிக்கு சொல்றார். அதை அப்படியே எடுத்துன்னு போய் திருக்கச்சி நம்பிகள் பகவத் ராமானுஜரிடம் கூற ராமானுஜருக்கு எல்லா சந்தேகங்களும் தீர்ந்தது. எது எதுலெல்லாம் சந்தேகம் இருந்ததோ அந்த சந்தேகங்களை என்ன பண்ணார் எம்பெருமான் திருக்கச்சி நம்பி வாயிலாக எம் ராமானுஜருக்கு சரி பண்ணிட்டு கொடுத்தார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு பெரும் பேரு யாருக்கு கிடைச்சதுன்னா திருக்கச்சி நம்பிகளுக்கு தான் கிடைச்சது. எம்பெருமானிடம் பேசக்கூடிய பேரு, அவருக்கு வீசக்கூடிய பேரு, அது மட்டும் இல்ல ராமானுஜருடைய சந்தேகங்களை தீர்த்து வைக்கக்கூடிய அந்த பேரும் யாருக்கு கிடைச்சதுன்னா திருக்கச்சி நம்பிகளுக்கு தான் கிடைத்தது. நம்பினாவே பூர்ணர். திருக்கச்சி நம்பிகளுக்கு kanchi பூர்ணர்னு பேர். kanchi யில் வசித்த பூர்ணர், நம்பிகள் பூர்ணர். திருக்கச்சி, திருக்கச்சியில் வசித்த நம்பி பூர்ணர், kanchi பூர்ணர்னு அவருடைய நாம் கொண்டாடுகின்றோம். thirukkolur penpillai என்ன சொல்றா? அதைத்தான் சொல்றா. திருக்கச்சி நம்பிகளை சொல்லி அவன் உரைக்க பெற்றேனோ திருக்கச்சியார் போலே. திருக்கச்சி நம்பிகளுக்கு எம்பெருமான் உரைத்தார், ஆறு வார்த்தைகள் உரைத்தார், அவர் பேசினார். அப்படிப்பட்ட பேரு எனக்கு கிடைச்சதா? இல்லையே. அப்படிப்பட்ட பேர் எதுவுமே இல்லையே. அப்படிப்பட்ட நான் எம்பெருமான் என்னிடம் எதுவும் பேசவே மாட்டேங்கிறார், அப்படிப்பட்ட பேரு எனக்கு கிடைக்கல. அப்படிப்பட்ட நான் எங்கே இருந்தா என்ன, எங்க இருந்தா என்னன்னு யாரை பார்த்துட்டு சொல்றார்? அதே ramanujar கிட்ட சொல்றார். ராமானுஜருக்கு ஏற்கனவே திருக்கச்சி நம்பிகளை பத்தி தெரியும். திருக்கச்சி நம்பிகள் வாயிலாக தனக்கு சந்தேகங்கள் தீர்க்கப்பட்டதுன்னு தெரியும். அந்த சரித்திரத்தையும் ராமானுஜரிடமே இந்த thirukkolur penpillai அவனுரைக்க பெற்றேனோ திருக்கச்சியார் போலேன்னு அழகா சொல்றா. அடுத்த வார்த்தை என்னன்றத நாம் காத்திருந்து கேட்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.